பாபங்களை நான் செய்திருக்கிறேன். பதி பதிதம் இல்லையா? இந்த அதாவது இந்த துக்க சாகரத்தில் மூழ்கி கிடக்கிறேன் இல்லையா? அகதிம் கதி இல்லாதவன் நான், கதி இல்லாதவன். ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்றொருவரில்லை, பாரினின் பாதமூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி, காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன், ஆருளர் ஆருளர் களைகண்ணம்மா. எனக்கு வேற யார் இருக்கிறாங்க உன்னை விட்டான்னு கேட்குறாங்க இல்லையா? எனக்கு வேற கதி இல்லைன்னா கதி இல்லாதவனுக்கு அகதின்னு பேர். நாடு இல்லாதவன், உறவில்லாதவன் அகதின்னு பேர். நான் ஒரு அகதிங்கிறார். பெருமாளுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சான். ராமானுஜருடைய சீடராக இருந்துக்கிட்டு உன் வாயால் இப்படி சொல்லலாமா? நான் ராமானுஜதாசன். எம்பார் பாட்டு டெய்லி எதுக்காக பாடுறோம் நம்ம? இது எம்பார் பாட்டு. பற்பமெனத்திகழ் பைங்கழலுந்தன் பல்லவமே விரலும் பாவனமாகிய பைந்துவராடை பதித்த மருங்கழகும் முப்பொறி நூலொடு முன்கையிலேந்திய முக்கோல் தன்னழகும் முன்னவர் தந்திடு மொழிகள் நிறைந்திடு முறுவல் நிலா. முருகல் நிலாவழகுன்னா அழகான சிரிப்பு ராமானுஜருடைய உதட்டில் இருக்கும் இல்லையா? முறுவல் நிலாவழகும் கற்பகமே விழி கருணை பொழிந்திடு கமல கண்ணழகும் காரிசுதன் கடல் சூடிய முடியும் கனநற்சிகை முடியும். எவ்வளவும் சொல்லிட்டு எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத்தில் உளதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. இந்த காம்பீரியம் வந்தவனுக்கு தான் வைஷ்ணவன் பேர். பகவான் இருக்கும்போது நான் யாருக்கும் பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது, அவன் பார்த்துக்கிறான் அப்படி என்கிற ஒரு இது சரணாகதியில் ஒரு அங்கம். இது பொறுப்பை அவனிடத்திலே கொடுத்து விடுவது. அவன் பார்த்துப்பான் அவன் பார்த்துப்பான்னுட்டு இல்லைன்னு சொல்கிறான் இல்லையா? மேலே இருக்கிறவன் பார்த்து மேலே இருக்கிறவன் பார்த்துப்பானே, கீழே ஒருத்தவன்
இருக்கான்.
அப்போ இல்லை எனக்கு எதிர், இல்லை எனக்கு அந்த அது. அப்போ நம்ம இதை பாடும் பொழுது நமக்கு தோள்களெல்லாம் சிலிர்த்து பாடணும் இல்லையா? அப்போ சோகம் அந்த இடத்துல இருக்கக்கூடாது. அசோகம் அப்படின்னுட்டு சொல்கிறோம். சோகத்தை இழப்பதற்காகத்தான் இந்த ராமானுஜ கூடத்தை ஏற்படுத்தி இருக்கிறார் ராமானுஜர். காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இத்தனை ராமானுஜ கூடம்னுட்டு பேர். ராமானுஜருடைய அடியார்கள் சேருவதற்கான ஒரு இடம். அது எல்லா ஜாதியிலையும் இருக்குது, எல்லா மொழியிலையும் இருக்குது, எல்லா ஊர்லேயும் இருக்குது இல்லையா? வன்னியர்களுக்கு ராமானுஜ கூடம் இருக்குது, எல்லாருக்கும் இது இருக்குது. கேஸ்ட் வித்தியாசமெல்லாம் இதில் கிடையாது. ஏன் நம்ம தாத்தா இந்த இடத்துல ஒரு ராமானுஜர் கூட, ஏன் அங்கே ஒரு கண்ணன் மண்டபம் கட்டி இருக்கிறாங்க? இந்த இடம் கிடையாது. நீங்கள் எந்த இடத்துல போனாலும் அந்த இடத்துல ஒரு ராமானுஜ கூடம் இருக்கும். ராமானுஜ கூடம் இல்லாத ஊரே கிடையாது. ராமானுஜ தாசர்கள் ஒன்றாக சேருவதற்கான இடம். அப்போ அந்த இடம் அதுதான் சங்கம், அதுதான் களம், பாவை களம்னுட்டு பேர். இந்த ராமானுஜ கூடத்துக்கு இன்னொரு பேர் என்னன்னா பாவை களம். அந்த இடத்துல பகவானுக்கு நமக்கு ஒரு தொடர்பு ஏற்பட போகுது. சரி, இப்போ பாசுரத்துக்கு போவோம். சிற்றம் சிறுகாலே, சிற்றம் சிறுகாலே, காலே சிறுகாலே, சிற்றம் சிறுகாலே. சிற்றம் சிறுகாலே என்ன பிராத காலம்னுட்டு பேர். இப்போ பிராத காலம்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. இந்த 3:30 மணியில் ஆரம்பித்து இருக்குது இல்லையா? இது எப்படின்னா, கங்குலும் பகலும் கண் துயிலறியாள். பகல் என்பது துவங்குகின்ற நேரம், கங்குல் எனப்படும் இரவும் முடிகின்ற நேரம், ரெண்டும் சந்திக்கின்ற நேரம் தான் திருப்பாவை நேரம். இது மார்கழி மாதம் என்பது தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தம். ஆண்டுக்கு 4லிருந்து 6 வரைக்கும். இந்த 6 பிறந்துட்டா மகர ராசி பிறக்க போகுது இல்லையா? கிரணங்கள், சூரிய கிரணங்கள் எல்லாம் வந்திருக்கு. நீங்கள் இந்த பாசுரங்களில் பார்த்தீங்கன்னா, இப்போ இதற்கு இணையான ஒரு பிரபந்தம் எதுன்னு சொன்னால் திருப்பள்ளி எழுச்சி. திருப்பள்ளி எழுச்சியும் இந்த திருப்பாவை மாதிரியான ஒரு அமைப்பில் பாடப்பட்டது. அதில் என்ன ஆரம்பிக்குது? கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் கனையிருளகன்றது காலையம் பொழுதாய் மது விரிந்து ஒழுகின மாமலரெல்லாம் ஆரம்பிக்குது இல்லையா? முடிக்கும் போது எப்படி முடிக்கிறாரு? கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ கதிரவன் கனைகடல் முளைத்தனன் இவனோ துடி இடையார் சுரி குழல் பிழிந்துதறி துகளடு தேறினர் சூழ்புனலரங்க. என்ன அர்த்தம் அதுக்கு? காவிரி கரையில் பெண்கள் எல்லாரும் என்ன பண்ணாங்க? பிராத காலம். அப்போ பெண்கள் எப்போ ஸ்நானம் பண்ணணும்? எப்போ ஸ்நானம் பண்ணணும்? 10 மணிக்கு மேலேயா? அவன் கிண்டல் பண்ணுறாரு. எப்படி கிண்டல் பண்ணுறாரு தெரியுமா? இதை பாரு, அங்கே பொம்பளைங்கெல்லாம் குளிச்சுட்டு கரையேறி தங்களுடைய துகிலெடுத்து ஏறினர், துணியை பிழிஞ்சு தோளில் போட்டுக்கிட்டு எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க, நீ இன்னும் எந்திரிக்கலையாங்கிறார் ரங்கநாதரை பார்த்து. துகிலெடுத்தேறினர் சூழ்புனலரங்கா. எதை எதோட பண்ணுறாரு பாருங்க. அப்போ என்ன அர்த்தம்? விடியகாலை. விடியகாலைங்கிறது ஆன்ம விழிப்புக்கான நேரம். அதாவது 3 காலங்கள் இருக்கு. ஒரு காலம் இரவு, அதுக்கப்புறம் இரவும் பகலும் சேருகின்ற இந்த சந்தி காலம். இந்த சந்தி காலம் தான் முக்கியமான. ஏன்னா இதுதான் இந்த பக்கமாக அந்த பக்கமாக மதில் மேல் பூனை என்பது. ஏன்னா பிராத காலம் என்பது எதற்காக சொன்னார்கள் என்றால் அதில் ஒரு சூட்சுமம் இருக்குது. என்னன்னா, இப்போ பாலை வந்து தயிராக்கணும். பாலை தயிராக்கிறதுக்கு என்ன பண்ணுறோம்? பாலை சூட வச்சு ஆற வச்சு அதுக்குள்ளே கொஞ்சம் தயிரை போடுறோம். ஒரு 2 துளி 3 துளி சொட்டு போடுறோம். போட்ட உடனே அது எப்போ பண்ணணும்? ராத்திரி நேரத்தில் பண்ணணும் இல்லையா? ராத்திரி நேரத்தில் அது செய்யும். ராத்திரி நேரத்துலேருந்து விடிய கால நேரத்தில் பார்த்தா அது கட்டி தயிராக இருக்கும் இல்லையா? இதுக்கு நடுவில் ஒரு 12 1 மணிக்கு ஏந்திரிச்சு பார்த்தோம்னா அதுக்கு முன்னாடி காலம், தயிராவதற்கு முன்னாடி. அப்போ பாலில் இருந்து